திரு ரவிக்குமார், இப்ப ஏப்ரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு ஷார்ட் லீவ்டா, மாநில உரிமையை உறுதி செய்த தீர்ப்பு அப்படின்றது இந்த ஆலோசனை மூலமாக தவிடுபொடி ஆயிடுச்சா?
அது மாதிரி சொல்ல முடியாது. இந்த ஆலோசனையில் பேரா பதிமூணு, பதினாறு, பதினேழு இதில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இது கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த பர்திவாலா மகாதேவன் பெஞ்ச் அளித்த தீர்ப்பை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக இன்டைரக்டாக வந்து இவங்க இந்த ரெஃபரன்ஸுங்கிற பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை தமிழ்நாடு சார்பாக வைக்கப்பட்டது, மற்ற மாநிலங்கள் சார்பாகவும் வைக்கப்பட்டது. ஆனால் அதை வந்து நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இது வந்து செட்டில்டு ஒரு லா, அது மாதிரி ஒரு தீர்ப்பை ரிவ்யூ செய்வதற்கு ரெண்டே வழி தான் இருக்குது. அதை ஒன்று ரிவ்யூ பெட்டிஷன் போடணும், இல்லைன்னா கியூரேட்டிவ் பெட்டிஷன் மூலமாக வரணும். வேறு எந்த வழியிலையும் அதை ஓப்பன் பண்ண முடியாது, டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது என்று அது செட்டில்டு லா என்றது சொல்லிடுச்சு. அது மட்டுமல்ல, அதுலேயே வந்து நம்ம இம்ரா இம்ரானுல்லா அவர்கள் சொன்னது போல் ஏற்கனவே அவர் வந்து சாலிசிட்டர் ஜெனரலும் நம்ம அட்வொகேட் ஜெனரல் அவங்க ரெண்டு பேரும் அட்டர்னி ஜெனரலும் கொடுத்திருக்கிற அந்த அண்டர்டேக்கிங், நாங்கள் இதை வந்து இன்டைரக்டாக ஓப்பன் பண்ண அதுக்காக நாங்கள் இதை வரல அப்படிங்கிற விளக்கத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, எனவே இந்த ஒப்பீனியன் அந்த தீர்ப்பை எந்த விதத்திலும் மாற்றுவதற்கானது அல்ல என்பதை முதல்ல சொல்லிட்டாங்க. எனவே அந்த தீர்ப்பு என்பது அது இன்னும் ஒரு லார்ஜர் பெஞ்சு மூலமாக வேறு தீர்ப்பில் அது சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் அது அதையும் பயன் பண்ணுற மாதிரி வந்தால் தான் உண்டு. இப்போ ரிவ்யூ போகணுன்னா ரிவ்யூ பெட்டிஷன் வேணுன்னா இதை வச்சு ஃபைல் பண்ணலாம். ரிவ்யூ பெட்டிஷன் வந்து அதே நீதிபதிகள் மத்திய முன்னாலே தான் வரும். அந்த ரிவ்யூ பெட்டிஷனுக்கு வந்து அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. ரிவ்யூ பெட்டிஷன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளார இருந்தால் வரணும். நீங்கள் இன்னொரு ஒப்பீனியனையோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையோ வச்சுக்கிட்டு ரிவ்யூவுக்கு போக முடியாது. ஏன்னா இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிவ்யூவுக்கான காரணம் அல்ல என்று உச்ச நீதிமன்றத்தை ஏற்கனவே தீர்ப்பளித்திருக்கிறது, அது ஆதார் வழக்கில். எனவே அதுவும் இது வந்து இதுக்கு போதுமான காரணமாக இருக்காது. எனவே அது செட்டில்டு லா, அதில் வந்து இவங்க தலையிட முடியாது. ஆனால் இந்த இது வந்து ஃபியூச்சர் கவர்னன்ஸ் அந்த வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பீனியன் வந்து ஃபியூச்சர் கவர்னன்ஸ்க்கு தானே தவிர ஏற்கனவே செட்டில் பண்ணப்பட்ட வழக்குகளுக்கானது அல்ல என்பதை சொல்லியிருக்காங்க.
சார், அந்த தீர்ப்பு மூலமா பத்து மசோதாக்களுக்கு ஒரு ஒப்புதல் கிடைச்சிருக்கு.
அதனால தமிழ்நாடு அரசு இன்னைக்கு
அது ஒரு அந்த மாநில அரசுக்கு கிடைத்த, நம்ம மாநில அரசுக்கு கிடைத்த ஒரு ஒரு வெற்றி அப்படின்னு கொண்டாடினாலும், இனி ஒவ்வொரு நாட்டிலும் பேரவையிலிருந்து ஒரு மசோதா அனுப்புறாங்க அப்படின்னா அது ஆளுநருடைய எல்லைகளுக்குள்ள தான் போகுது. ஆளுநர் அதற்கு உரிய கால அவகாசத்தில் தொண்ணூறு நாட்கள் அப்படின்றத ஏற்கனவே இந்த ஆலோசனைன்றது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு. ஸோ அந்த தீர்ப்புல இருந்து அந்த தொண்ணூறு நாட்களை எடுத்துப்பாரா, ஃபாலோ பண்ணுவாரா, இல்லை எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த ஆலோசனை அடிப்படையில் முடிவெடுப்பாரா அவர்?
இல்லை, இந்த தொண்ணூறு நாட்கள்ங்கிறத வந்து அவங்க ரொம்ப ப்ரிஸ்கிரைப் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த பர்திவாலா தீர்ப்புலையே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முடிவுக்கு ஏன் அரைவாகிறோங்கிறதுக்கு வந்து பல விரிவாக சொல்லியிருக்காங்க. எப்படி சர்க்காரியா கமிஷன் இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, பூஞ்சி கமிஷன் இதை சொல்லியிருக்காங்க. இப்படி டைம் ஃப்ரேம் இல்லாமல் இவங்க இனார்டினேட் டிலே பண்ணுவது என்பது கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸை உண்டு பண்ணுகிறது, ஃபெடரல் சிஸ்டத்தையே டிஸ்டர்ப் பண்ணுகிறது. அது மட்டுமல்ல, இதே பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹோம் மினிஸ்ட்ரியில ரெண்டு ஓஎம்ஸ் ஆஃபீஸ் மெமரண்டம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுல நீங்க வந்து இந்த பில்கள் மேல ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் முடிவெடுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கவர்மெண்ட்டுமே அந்த டைமுக்குள்ளார செய்யுங்க என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அந்த ஆபீஸ் மெமரண்டம் மூலமாக. எனவே தான் நாங்கள் இதை சொல்லுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பத்து மசோதாக்களுக்கு அவங்க அவங்க ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூவில் இருக்கிற ஸ்பெஷல் பவரை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கிற அந்த ஸ்பெஷல் பவரை இன்வோக் பண்ணி அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. அது இதுக்கு முன்ன முன்ன உதாரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேரறிவாளன் வழக்கில் அவருக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும், அவர் தண்டனை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பிய தீர்மானத்தின் மீது இதே மாதிரி தான் கவர்னர் தீ நான் முடிவெடுக்காம இருந்தார். இதுக்கு முன்ன இருந்த கவர்னர் எடுக்கல, இவரும் எடுக்கல. அப்போ என்ன பண்ணுதுன்னா ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூல இருக்கிற பவரை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் அவரை விடுதலை செய்தது. அதைத்தான் முன்னுதாரணமாக சொல்லி பர்திவாலா தீர்ப்புல அதே ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி இன்வாக் பண்ணியிருக்க.
இல்ல, பேரறிவாளன் வழக்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டைம்லி நெக்லிஜென்ஸ். அது தனக்கு இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ், தனக்கு இருக்கக்கூடிய ஜுடிஷியரி பவரை எக்ஸிக்யூட் பண்றது மூலமா எந்த சட்ட சிக்கலும் வர வாய்ப்பில்லை. ஆனா இப்ப one forty two article one forty two judiciary தனக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பவரை இன்வோக் பண்றது மூலமா கான்ஸ்டிடியூஷனை நீங்க இன்டர்பிரேட் பண்றீங்க, கால அவகாசம் கால அவகாசத்தை மறைமுகமா ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்றது தான் இந்த கேள்வியில வெளிப்பட்ட சாராம்சம். இப்ப அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிருக்கு இல்லையா இது?
இல்லை, ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது அதை வந்து இவங்க ஒப்பீனியனை வந்து இது ஒரு சட்டமாக மாறணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளார இன்கார்பரேட் பண்ணணும், இல்லை இதை ஏற்றுக்கொண்டு இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வரணும். எனவே ஏற்கனவே இருக்கிறத ரத்து எதுவும் செய்யலை, இது அதுக்கானதே கிடையாது. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலமாக சொல்லப்படுகிற ஒரு அட்வைசரி என்பது ஏற்கனவே எதையும் ரத்து செய்ய முடியாது.
சரி,
இது ஒரு அட்வைசரி தான், இதை பிரசிடென்ட்டே கூட ஏற்றுக்கணும்னு அர்த்தமே அவசியமே கிடையாது. இன்னொன்று இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் இவங்க அட்வைசரி கொடுக்கும்போது பேரறிவாளன் வழக்கில் நீங்கள் அதை காட்டியிருக்கீங்க, அது வேற, இப்போ வந்து காட்டுறது வேற. ஆனாலும் அந்த கவர்னர் வந்து இன்ஆர்டினேட் டிலே பண்ணார்னா, அதை வந்து அப்போ நீதிமன்றம் சும்மா இருக்காது. அந்த இம்யூனிட்டி என்பது அவருடைய செயல்பாடுகளுக்கு தானே தவிர இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிடையாது. அப்போ நீதிமன்றம் தலையிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி
ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப வந்து சொல்லியிருக்கிறது இன்னார்டினேட் டிலேங்கிறாங்க. அவங்களும் பர்திவாலா ஜட்ஜ்மெண்ட் இன்னார்டினேட் டிலேன்னு தான் சொன்னாங்க.
சரி
அப்போ இன்னார்டினேட் டிலே வந்ததுனால நீதிமன்றம் தலையிட்டது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இன்னார்டினேட் டிலே பண்ணீங்கன்னா நாங்க தலையிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிலே என்பது காலம் சம்பந்தப்பட்டது.
சரி
தாமதம் என்று சொன்னால் வெறும் தாமதம், கால தாமதம் தான். அந்த காலம் எது என்பதை பர்திவாலா ஜட்ஜ்மெண்ட்ல மூணு மாசம் சொல்றாங்க.
சரி
இவங்க வந்து அதை டிஃபைன் பண்ணாம இருக்காங்க. அது ஃபியூச்சர்ல டிஃபைன் ஆகும். நிச்சயமாக ஒரு கால வரையறை எதிர்காலத்தில் உறுதியாக ஒரு சட்டமாக மாறும்.
சார் திரு பாபு முருகவேல், இது வின் வின் சுச்சுவேஷன் எல்லாருமே சொல்றாங்க. முதல் சுற்று கருத்து கருத்து வாங்கி தந்தார்.
இல்லை ஒரு ஆ சரி சரி அவருக்கு.
இந்த தீர்ப்பு காலையிலே நீதிமன்றத்தில் பகிரப்பட்டுகிற போதே வந்து ஒரு வேறு ஒரு தொலைக்காட்சியிலிருந்து என்னுடைய தொலைபேசியில் என்னை அழைத்தார். நீதி தீர்ப்பு முழுமையாக வாசிக்கப்படவில்லை, முழுமையான தீர்ப்பினுடைய சாராம்சமும் அனைவருக்கும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வருகிற போது அவர்கள் கேட்ட என்னுடைய கேள்வி, ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, ஆளுநர் உடனடியாக நீங்கள் இதை செய்ய வேண்டும், மூன்று வாய்ப்புகள் தான் அவருக்கு இருக்கிறது, நான்காவதாக வாய்ப்பு இல்லை என்று சொன்னபோது அப்போது நான் சொன்னேன், இது போன்ற தீர்ப்பு இருப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை, காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. காரணம், அரசியலமைப்பு சட்டத்தில் அதுபோல ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயித்த அரசியலமைப்பு சட்டம் இல்லை, அதனால் இந்த காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. அப்படி நீதிமன்றம் ஒரு காலக்கெடு நிர்ணயம் செய்திருந்தால் என்று சொன்னால் அதை பாராளுமன்றத்தில் சட்டமாக இயற்றி மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அதை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் செய்து கொண்டால் மட்டும்தான் அங்கே காலக்கெடு நிர்ணயிக்க முடியும் என்று நான் சொல்லியிருந்தேன். பிறகு அதுக்கு தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு பார்க்கிற அந்த செய்திகளை பார்க்கிற போது, எப்படி கரூர் சம்பவத்திற்கு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது, மாறாக அண்ணன் வில்சன் பத்திரிகையாளர் சந்தித்து வேறு விதமான கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்தாரோ அதே போல கருத்துக்களை தான் இன்றைக்கும் இந்த தீர்ப்பில் பகிர்ந்திருக்கிறார். என்னடா கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா, இல்லை நான் பல்ட்டி அடிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தீர்ப்பை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். காரணம், ஆளுநருக்கு மூன்று அதிகாரங்கள் இருக்கிறது, ஆளுநருடைய நடவடிக்கைகளே தலையிட முடியாது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஆளுநருக்கான அதிகாரத்தை கொடுக்கிறது, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஒன் குடியரசுத் தலைவருக்கான அதிகாரத்தை கொடுக்கிறது. அவர்களுடைய அதிகாரத்தில் யாரும் தலையிட முடியாது, அவர்கள் மீது எந்த விதமான குற்ற நடவடிக்கைகள் எடுக்க முடியாது, உரிமையல் வழக்கு தொடுக்கலாம், கைது செய்ய முடியாது போன்ற சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. சட்ட ஒரு சட்டத்தை இயற்றி கொடுக்கிற போது பன்னெடுங்காலமாக அதன் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற காரணத்திற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டு ஒரு வழக்கை தொடுத்து ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அந்த உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி அவர்களை விடுதலை செய்திருக்கிறது. அது ஏறத்தாழ வருடங்களாக நிலுவையில் இருந்த ஒரு ஒரு மசோதா.
ஒரு குறுக்கீடு, இது ரொம்ப ஈஸியாக நடந்துடல. ஜெயலலிதா அவர்கள் பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றாங்க.
எஸ்,
அந்த பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கிடப்பில் போட்டது ஆளுநர்.
ஆமாம்.
அப்ப ஆளுநருடைய அதிகாரம்